Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சுரைக்காய் வச்சு ஒரு கூட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இன்றைக்கி இந்த சுரைக்காய் கூட்டு பருப்பு கூட சேர்த்து தான் போட்டு பண்ண போகிறேன். அதனால ஒரே ஒரு சின்ன துண்டு மட்டும் தான் சுரைக்காய் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த சுரைக்காயோட தோல் அப்புறம் உள்ள உள்ள விதையெல்லாம் நீக்கிட்டு சுரைக்காவை மட்டும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கூட்டு துவரம்பருப்பு போட்டு தான் பண்ண போகிறேன். துவரம்பருப்புக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நான் ஒரு சின்ன துண்டு சுரக்காய் போட்டு தான் பண்ண போகிறேன். ஸோ ஒரு 2 to 3 spoon துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த பருப்பை 2 to 3 time நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். துவரம் பருப்பு இன்றைக்கி கொஞ்சமாக நான் எடுத்துருக்கிறதுனால டைரெக்டாக குக்கரில் போட்டு வேக வைக்கல. ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன பவுலில் வச்சு மூடி வச்சு வேக வைக்கிறேன். இப்படி வேக வைக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும். குக்கரில் தண்ணி வற்றி அடி பிடிச்சிருமோங்கிற பயமும் நமக்கு வேண்டாம். இந்த சின்ன டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு கேஸும் டைமும் ரொம்பவே மிச்சமாகும். பருப்பு குக்கரில் வேகிற நேரத்தில் நம்ம காயையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே நேரம் இதுக்கு தேவையான தேங்காய் அரைப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சுரைக்காவை நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் நம்ம கட் பண்ண சுரைக்காவை சேர்த்து வேக விட்டுக்கலாம். சுரைக்காவும் பருப்பும் வேகிற இந்த கேப்பில் நம்ம தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் கொஞ்சமாக துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பல் பூண்டு, ஒரே ஒரு மிளகா வத்தல், ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி இதை கொரகொரப்பாக, அதாவது சட்னிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் சுரைக்காய் கம்மியாக போட்டு பண்ணுறதுனால எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கம்மியாக தான் போட்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறதா இருந்தால் எல்லா பொருட்களுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. இப்போ சுரைக்காய் பார்த்திங்கன்னா பாதி வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு சேர்க்கலை. தேங்காவை இந்த மாதிரி தண்ணி சேர்த்து கொரகொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். வேக வச்ச பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. அதையும் சுரைக்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூட்டு ரொம்பவே திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணியும் சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கூட்டுக்கறி நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு காய் வேகிறதுக்கு மட்டும்தான் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இப்போ தேங்காய் பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு கொதி வருது வரையும் வெயிட் பண்ணலாம். இந்த சொரக்காய் கூட்டுக்கறியை சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதே நேரம் ஒயிட் ரைஸில், அதாவது ப்ளைன் ரைஸில் சாதத்துக்கு மேலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும்.
இந்த சுரைக்காய்க்கு பதிலாக வெள்ளரிக்காய் அல்லது புடலங்காய் கூட சேர்த்து போட்டு பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த சுரைக்காயில் நிறைய நீர் சத்து இருக்கிறதுனால டயபெட்டிஸ் பேஷண்ட் அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி கண்ணு வலி, கண்ணெரிச்சல் உள்ளவங்களும் இதை சாப்பாட்டில் அதிகமாக சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. அதே மாதிரி யூரின் டிசீஸ் இருக்கவங்களும் இதை சாப்பாட்டில் அதிகமாக எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு யூரின் பிரச்சனையும் வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுரைக்காய் கூட்டு ஒரு கொதி வந்து கொஞ்சம் கெட்டியானதும் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கடைசியாக எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் தாளித்து கொட்டிடலாம். இந்த சுரைக்காய் கூட்டுக்கறியை சூடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்ததோட விடாமல் நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.